அதாவது நம்ம நாட்டிலங்க முஸ்லீம்கள் ஹஜ்ஜிங்கிற புனித பயணம் போறாங்கல்ல, மக்காவுக்கு போறாங்கல்ல, இப்படி போறவங்களுக்காக வேண்டி அரசாங்கம் மானியம்னு ஒண்ணு கொடுக்குது. இந்த போறாங்க இல்லையா, அவங்களுக்குன்னு ஒரு மானிய தொகைன்னு என்ன செய்யறாங்க, ஒரு தொகையை கொடுக்குறாங்க. அப்போ ஒரு மதச்சார்பற்ற நாட்டுல வந்து முஸ்லீம்களுக்கு மட்டும் இது மாதிரி கொடுக்குறாங்களே, இது முதல் சரியாங்கிறது பரிசீலிக்க வேண்டிய ஒரு விஷயம்ங்கிறார். இது கரெக்ட் தான். ஆனா உண்மையான ஒரு விவரத்தை நீங்க விளங்கிக்கிட்டீங்கன்னு சொன்னா இந்த மானியம்ங்கிறது ஒரு கண்துடைப்பு, உண்மையில் மானியம் கிடையாது. என்ன மேட்டர்னு கேட்டா, இப்ப சாதாரணமா இப்ப நீங்க சவுதி அரேபியாவுக்கு பிளைட்ல போறீங்கன்னு வைங்க, சாதாரணமா பிளைட்ல போறீங்கன்னு சொன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய் டிக்கெட் வைத்துக் கொண்டால் இந்த ஹஜ்ஜி நேரத்துல வந்து முப்பதாயிரம் ரூபாய் வாங்குறாங்க. நல்லா விளங்கணும். விமானத்துக்கு எவ்வளவு வாங்குறாங்க? அது எங்கள்கிட்ட வந்து கூடுதல் காசு வாங்குறாங்க ஹஜ்ஜிக்குன்னு சொல்லிட்டு. இந்த விமான சர்வீஸ் வந்து அந்த நேரத்தில் மாத்திரம் என்ன செய்யறாங்க, ஒன்றரை மடங்கு அதிகமாக வாங்குறாங்க. அதுல பாதி எங்களுக்கு தர்றாங்க. எங்கள்கிட்ட இருந்து இருபதாயிரம் ரூபாய் வாங்கி போட்டு எங்கள்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் தர்றாங்க. நல்லா விளங்கிக்கிறேன். நீங்களும் யாத்திரைகளுக்குன்னு நீங்க ஒரு அரசாங்கத்துக்கு முப்பதாயிரம் ரூபாய் உங்கள்கிட்ட இருந்து வருமானம் வந்தா அதுல இருந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் தருவாங்க. இவங்க இந்த ஹஜ்ஜி மானியம்னு சொல்லி நிறைய பேர் இப்ப என்ன செய்யறாங்க தெரியுமா, இந்த மானியத்தெல்லாம் எதிர்பார்க்கறது இல்ல. இலங்கைக்கு போய் இலங்கையில இருந்து ஹஜ்ஜிக்கு போறாங்க, காசு கம்மியா இருக்கிறது. துபாய்க்கு போய் துபாயில இருந்து ஹஜ்ஜிக்கு போறாங்க, காசு கம்மியா இருக்கிறது. மலேசியா போய் மலேசியா வந்து மானியத்துக்காக போற இங்கேயில போகணும், அதை விட எங்களுக்கு சீப்பா இருக்கிறது. நாங்க வந்து இந்த இந்தியாவில இருந்து போகும்போது என்ன செய்யறாங்கன்னா, ஹஜ்ஜி நேரம் வந்த உடனே தாறுமாறாக விமான கட்டணத்தை கூட்டி அதன் மூலமாக அரசாங்கம் என்ன செய்யுது, பெரிய அளவில் லாபம் சம்பாதிக்கிறது. அப்ப நாங்க என்ன பண்றோம்னு கேட்டா, வழக்கமாக உள்ள ரேட்டை கொடுத்து நீ மானியத்தை எடுத்துக்கன்னு நாங்க கேட்கிறோம். நாங்க என்ன கேட்கிறோம்னு கேட்டா, எப்பவும் என்ன ரேட் வாங்குவியோ அந்த ரேட்டை வாங்கிக்கப்பா, நீ மானியத்தெல்லாம் நிப்பாட்டி இருப்பா, பிற மதத்துக்காரங்களுக்கு ஒரு சலுகை மாதிரி தெரியுது, நமக்குள்ள கசப்புலாம் உண்டாகுது, நீ மானியமும் தர வேணாம், விலையும் கூட்ட வேணாம். நம்மள்ட்ட இருந்து நூறு ரூபாய் நூறு ரூபாய் உங்கள்கிட்ட பறிச்சுட்டு ஐம்பது ரூபாய் தந்தா சலுகையா? என்கிட்ட நூறு ரூபாய் பறிச்சுட்டு இந்த ஐம்பது ரூபாய் வச்சுக்க அப்படின்னா இது என்ன இது? அதனால ஃபர்ஸ்ட் வந்து இந்த மானியம் என்பதுங்க அது ஒரு மோசடி நடக்கிறது. நாங்கள் போராடிட்டு இருக்கோம். நீங்க மானியத்தை நிறுத்தி விட்டு நீங்க கரெக்டான ரேட்ல எங்களுக்கு ஹஜ்ஜி கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்றோம்.